அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. இந்த மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, இந்த மேச ராசிக்காரர்களுடைய குணங்கள் எப்படி அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த அடுத்த ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க, நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு குபேர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீ விருட்சம் அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுடைய குணநலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். பொதுவாகவே நம்மளுடைய மேச ராசிக்காரங்க நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இவங்களுக்கு பொய் பித்தலாட்டம் பேசுபவங்களை கண்டா பிடிக்காது. இவங்க மற்றவர்கள் கஷ்டப்படுவதை கண்டா உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதே போல் கூட பழகிறவங்கக்கிட்டேயும் நல்ல நல்லவ யார் யார், கெட்டவங்க யார் அப்படின்னு ஓரளவுக்கு சுலபமாகவே கணித்துருவாங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க. மேச ராசியில் பிறந்தவங்க நடுத்தரமான உயரமும் கம்பீரமான தோற்றமும் இவங்களுக்கு இருக்கும். எப்பவுமே நிமிர்ந்த நேரான நடையும் கனிந்த பார்வையும் இவங்களுக்கு இருக்கும். எப்பவுமே இவங்க ஒரு தன்னம்பிக்கை கம்பீரமாக நடப்பாங்க பாரு. ஏன்னா இவங்க சொல் செயல் எல்லாத்துலேயுமே நேர்மை இருக்கும். அதனாலேயே இவங்களுக்கு ஒரு தோற்றம் அப்படி நேராக இருக்கும், கம்பீரமாக இருக்கும். பிறரோட பார்வையில் பார்க்க பார்க்குறப்ப வேணால் இவங்க ரொம்ப வெகுளியானவங்க அப்படின்னு காட்சி தர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க தீர்க்கமான ஆயுள் உடையவங்க. தெய்வ பக்தி இவங்களுக்கு நிறைய இருக்கும். பொறுமை எப்போதுமே நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி நினைத்ததை உடனே சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு வேகமும் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். இதனாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. டக்குன்னு ஒன்று மைண்டுக்குள்ளே தோணுச்சு அப்படின்னா அது உடனே செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் மாட்டிக்குவாங்க. நம்ம மேச ராசியில் பிறந்தவங்கக்கிட்ட வீரம், கோபம் இதெல்லாம் நிறைய இருக்கும். இருந்தாலும் மற்றவங்களை அடக்கி ஆட்சி செய்வதிலையும் இவங்க கொஞ்சம் அதிகாரம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு செயலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அதில் எப்படியாவது சாதிப்பாங்க. மற்றவங்களை எல்லாம் சமாளித்து ஒன்று திரட்டி கொண்டுட்டு வரதில் நம்மளுடைய மேச ராசிக்காரங்க தான் முதன்மையானவங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே ஒளிவு மறைவின்றி நேராக பேசக்கூடியவங்க. தன்னிடம் யார் அன்பு காட்டுறாங்களோ அவங்க மேலே அதிகம் பாசம் கொண்டவங்களாகவும், எந்த விதத்துலேயும் அவங்களுக்கு துன்பம் நேர்ந்தாலும் ஓடி உதவி செய்யக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய மேச ராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்க ஒரு வாக்கு சாதுர்த்தியம் அதிகம் கொண்டவங்க அப்படின்னா நம்மளுடைய மேசராசிக்காரங்களை சொல்லலாம். ஒருத்தங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை காப்பாற்றுறதுக்காக கடுமையாக வாதிடக்கூடியவங்க. நகைச்சுவை உணர்வு இவங்களுக்கு நிறைய இருக்கும். இவங்க கலைகளில் அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ரொம்ப தைரியமானவங்களாகவும் இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் சமாளித்து அதை நேர்மையான பாதையில் கொண்டு போகக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்களுக்கு நிறையா இருக்கும். கௌரவத்துக்காக ஒரு நாளும் விட்டு கொடுக்காதவங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க. தான் ஏற்றுக்கொண்ட பணியில் எப்பாடுபட்டாவது முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். ஏன்னா கோபம் இவங்களை நிறைய ஏமாத்திடுவாங்க. அந்த ஏமாத்துறத கண்டாவே அவ்வளோ கோபம் வரும். அதே மாதிரி எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு கோபப்படக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க இருப்பாங்க. பொதுவாக நம்மளுடைய மேச ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா மலை மலை சார்ந்த இடங்கள்ல, அதாவது அந்த குறிஞ்சி நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்களா, அந்த மாதிரி இடத்துல வசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழலில் தான் பெரும்பாலும் நம்மளுடைய மேச ராசிக்காரங்க வசிக்கக்கூடிய ஒரு இடம் அமையும். அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் என்பதனால செவ்வாயை வழி நடத்தக்கூடிய தெய்வத்தை நீங்கள் தரிசிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை மலை அளவு உயரும் அப்படின்னு அடித்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மேச ராசிக்காரங்க, அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கீங்க அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதோட உயர் பதவி அப்படிங்கிறது அந்த குடும்பத்தோட மொத்த கண்ட்ரோலும் நம்மளுடைய மேச ராசிக்காரங்கிட்ட தான் வந்து அமையும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் குடும்பத்துலேயும் இந்த மாதிரி மேச ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் எங்ககிட்ட தெரிவிங்க. அவங்களும் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் கடைசி வாரத்தில் நம்ம இருக்கோம். இவங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கடகராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷபராசியில் இருக்கிறார், புதன் சிம்ம ராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறது, சுக்கிரன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார், கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்து இருக்கிறார், மீனத்துல ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இருக்கு. இதனால நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது? வீரத்தை அணிகலனாக கொண்ட நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் என்பதனாலே முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நவ கிரகங்களின் நாயகன் நாயகன் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு எதிராக கிளம்பிய உங்களுடைய போட்டியாளர்களை தும்சம் பண்ண தொடங்கிடுவீங்க. தொட தட்டி நிற்பீங்க. வா பார்க்கலாம், யார் என்னை எதிர்த்து நிற்கிறீங்க வாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருப்பீங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் நான்காம் இடத்துல இருக்கிறார். அதனாலே ரொம்ப கம்பீரம். ஏற்கனவே நம்மளுடைய மேச ராசிக்காரங்க ரொம்ப கம்பீரமானவங்க.
ஆனால் இப்போ சூரிய பகவானும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறார். அதனால் துணிச்சலாக செயல்படுவீங்க. வியாபாரத்தில், தொழிலில், எல்லா இடத்துலையுமே நல்ல துணிச்சலாக செயல்படுறதுனால எல்லா இடத்துலையும் முதலீடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். சந்திரனின் நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால நினைத்ததை சாதிப்பீங்க. நினைத்ததை சாதிக்கிறதுனால நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுது. அடுத்த வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய மேச ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்குது. வேலையில் ஒரு புதிய வாய்ப்பு, அதே செய்கிற வேலையிலே நல்ல ஒரு புதிய பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாமல் ந நல்ல வேலை வேணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வீடு தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். எந்த ஒரு விஷயத்திலையும் நியாயம் தவறக்கூடாது என்று நினைக்கக்கூடிய நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற ஏழு நாட்களுமே கொப்பளித்து வரும் கோபத்தை போல் கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டும். ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். ஏன்னா செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அதனால கோபம் பயங்கரமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அறிவும் அருளும் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கும். அதே மாதிரி தெளிவான சிந்தனை இருக்கிறதுனால வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் ஒரு சிலர் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வெளிநாட்டில் வெளிநாட்டுக்கு சென்று வேலை செல்வ செய்வதற்கோ அல்லது வெளிநாடு பயணம் செல்வதற்கோ உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நீங்கள் எல்லா விஷயத்திலையும் துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுறதுனால குடும்பத்தில் இருக்கவங்க ரொம்ப ஒரு மனசஞ்சலத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால என்னமோ உங்கள் உறவுங்கிட்டலாம் சின்ன சின்ன பிணக்கும் சண்டைகளும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் துணிச்சலாக செயல்படுறதுங்கிறது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் உறவுகளுக்குள்ளேயும் குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கிறார். வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் நடக்கலாம் அல்லது நீங்கள் போய் எங்கேயாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தேடி அலைந்த வரன் கூட இப்போ உங்களை தேடி வர இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழில் துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஆன்லைன் வர்த்தகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஆன்லைன் வர்த்தகத்தெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அப்படி அந்த பிஸ்னஸ்லாம் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். அந்த ஈடுபாட்டின் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் உங்களால் உருவாகும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க.
குடும்ப உறவுக்கிட்ட வீண் வாக்குவாதங்களை ஈடுபடுறது ரொம்பவும் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பாராத பண வரவு திடீர்னு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தியாகும். ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. கேது ஆறாம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரம் காரணமாக குடும்பத்தை விட்டு வெளியில் சென்று வியாபாரம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய மேசராசிக்காரர்கள் இருக்குது. உங்களுக்கு பத்தொன்பது இருபதாம் தேதியிலும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது வியாபாரத்தை விரிவுபடுத்துகிற மாதிரியோ, புதிதாக ஏதாவது ஸ்கூலில் காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ, இந்த மாதிரி ஏதாவது புதிதாக வேலைக்கு ஜாயின் பண்ணுற மாதிரியோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த பத்தொம்பது இருபதாம் தேதி சந்திராஷ்டம நாட்களில் வேண்டாம். மற்ற நாட்களில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான் என்பதனால நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக தீரும். அதே மாதிரி ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடுறதும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். Thank.